பிரார்த்தனையை கேட்கிறோம். அல்ஹம்து சூராவுல வந்து முதல்ல அல்லாஹ்வை புகழ்றோம், பிறகு அல்லாஹ்ட்ட ஒரு உறுதிமொழி தர்றோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம்னு கேட்டா இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம்ல இருந்து துஆ ஆரம்பிக்குது. அல்ஹம்துலில்லாஹ்னு எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குன்னு அல்லாஹ்வை பாராட்டுறோம். பாராட்டிக்கிட்டே வந்து நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா ஒரு கட்டத்துல வந்து இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு வந்து நேரான வழியை காட்டு அப்படின்னு கேட்கிறோம். இப்ப நேரான வழியை காட்டுங்கிற ஒரு துவா தானே, நேரான வழியை காட்டுன்ற ஒரு துவா செய்யறோம். இந்த துவா விளங்கி மட்டும் நீங்கள் கேட்டீர்களே ஆனால் கன்ஃபார்மா ஏற்றுக்கொள்ளப்படும். மற்ற மற்ற துவாக்களை விட இதை கேட்டீங்கன்னா நல்ல நேர் வழி காட்டுவான். நமக்கெல்லாம் காட்ட மாட்டேங்கன்னா நிறைய பேருக்கு சொன்னா அவங்க விளங்கி அர்த்தம் தெரிஞ்சா கேட்கிறாங்க. ஏதோ அஜர்த்து ஆமீன்றோம் அவ்வளவு அப்படித்தான் கேட்கிறாங்களே தவிர நம்ம அல்லாவிடத்துல ஒரு நேரான பாதையை நம்ம அல்லாவிடத்துல கேட்கிறோம் அப்படின்னு விளங்கி கொண்டவர்களாக இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சொன்னீர்களே ஆனால் அது நிச்சயம் கன்ஃபார்மா அங்கீகரிக்கப்படும். நேர் வழி எதுவும் அதுல அல்லாஹ் நம்மளை வழியை இழுத்துட்டு போயிடுவான் அப்படின்னு நான் சொல்லல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது இன்றைய தினம் ஒரு வானத்தின் ஒரு வாசல் திறக்கப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த வாசல் வானத்துக்கு ஏராளமான வாசல் இருக்கு, ஒரு பத்து கூட ஒரு வாசல், குறிப்பிட்ட ஒரு வாசல் இன்னைக்கு திறக்கப்பட்டுச்சு. உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து இதுவரைக்கும் அந்த வாசல் திறக்கப்படவில்லை. உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன செய்யப்படுது, முதல் தடவையா அந்த வாசல் திறக்கப்படுகிறது. அந்த வாசல் வழியாக ஒரு வானவர் இந்த பூமிக்கு இறங்கி அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, முகமதே எனக்கு சலாம் சொன்னார். திறக்கப்படாத வாசல் வழியாக அவர் அல்ல இறக்கி விட்டு, ஒரு வானவரை இறக்கி விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சலாம் சொல்லிவிட்டு, முகமதே இரண்டு பேரொளிகளை உனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான், நற்செய்தி வாங்கிக் கொள். அப்ஷிர் பி நூரைனி, இரண்டு நூறு, நூறுனா ஒளி பிரகாசம், இரண்டு பிரகாசம், இரண்டு ஜோதி, இரண்டு ஒளியை பற்றிய நற்செய்தியை பெற்றுக்கொள். ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் வந்து ஒளியாக தந்திருக்கிறான். எந்த மாதிரி ஒளி என்று சொன்னா, ஊத்தி தகுமா லம் யூத்தகுமா நபியும் கபலக, அது உனக்குத்தான் தரப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு பிரகாசமும் உனக்கு முந்தி எந்த நபிக்கும் தரப்படவில்லை. இப்படி ஒரு சிறப்பான ஒரு ஒரு ஆழமுள்ள அர்த்தமுள்ள ஒரு செய்தி உலகத்துல எந்த நபிக்கும் தரப்பட்டதில்லை, உனக்குத்தான் தரப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு இரண்டு பேரொளியை அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த ஒளி என்னவென்று சொன்னால் ஃபாத்திஹத்துல் கிதாப். ஒண்ணு வந்து அல்ஹம்து சூரா, ஃபாத்திஹத்துல் கிதாப் ஒரு பேர் இருக்கு, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஃபாத்திஹத்துல் கிதாப் ஒண்ணு வந்து ஃபாத்திஹத்துல் கிதாப் அல்ஹம்து சூரா, இன்னொன்னு ஹவாத்தீமு சூரத்தில் பக்கரா, பக்கராவுடைய இறுதியில் வரக்கூடிய அந்த வசனங்கள், இறுதியில துவா வரும். பக்கராவுடைய கடைசியில் என்ன செய்யும், துவா வரும். அதை சொல்லிட்டு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மாணவர் சொல்றாரு, அதில் உள்ள பிரார்த்தனையை நீ கேட்டால் கொடுக்கப்படாமல் இருப்பதில்லை. ரெண்டுலையும் பிரார்த்தனை வருது. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பிரார்த்தனை இஹ்தின சிராத்தல் வருது. அதுலயும் எங்களுக்கு கஷ்டத்தை சுமத்தி விடாத, எல்லாம் அப்படி செய்யாத அப்படி செய்யாத நம்ம கேட்கிறோம். ஹவாத்தீம் சூரத் பக்கராவுடைய கடைசியில அது ரெண்டுலையும் ஒரு பிரார்த்தனையை நீ கேட்டேன்னு சொன்னா உனக்கு தரப்படாமல் இருக்காது. கன்ஃபார்மா பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுகிற ஒரு பேர், அதுதான் பேரொழிங்கிறாங்க, கேட்டா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான இரண்டு பிரார்த்தனை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சஹீஹ் முஸ்லிம் என்ற நூல்ல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதாவது Hadhees ஆதாரப்பூர்வமானது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதாவது Hadhees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல இன்னொன்று, இந்த என்ன சூறாவுடைய விளக்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த அத்தியாயத்தினுடைய சிறப்புகளை பதிவு வச்சுக்கிறது நமக்கு பயனுள்ளதா இருக்கும். அதுக்காக தான் சேர்த்து சொல்ல வேண்டியிருக்கிறது. அடுத்தது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதாக சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Hadhees குல்சி இல்லையா, அல்லாஹ் சொல்வதாக சொல்றாங்க. இந்த அல்ஹம்து சூராவை, சூரத்துல் ஃபாத்திஹாவை நான் ரெண்டு பார்ட்டா பிரிச்சிருக்கிறேன். அல்லாஹ் சொல்றாங்க, அல்ஹம்து சூராவை ரெண்டு பார்ட்டா பிரிச்சிருக்கிறேன். ரெண்டு பார்ட் என்ன தெரியுமா? ஒண்ணு வந்து இதா காலல் அபுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஒரு அடியான் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்வானேயானால், கால அல்லாஹ் தஆலா, அல்லாஹ் சொல்கிறான், என்னை என் அடியான் புகழ வேண்டிய விதத்தில் புகழ்ந்து விட்டான் அப்படின்னு அல்லாஹ் தனக்குள்ள சொல்லிக்கிறான். கரெக்டா, என்னை எப்படி புகழணுமோ அப்படி புகழ்கிறான்ப்பா என்னுடைய அடியான் அப்படின்னு சொல்றானா. அர் ரஹ்மான் ரஹீம் என்று அடியான் சொன்னானேயானால் அல்லாஹ் சொல்றான், என்னை பாராட்டும் விதத்தில் என் அடியான் என்னை பாராட்டி விட்டான். அல்ஹம்துலில்லாஹ்ன்றவனை புகழ வேண்டிய விதத்தில் புகழ்ந்து விட்டான் என்று மலக்குகள்கிட்ட சொல்றான். அர் ரஹ்மான் ரஹீம் உடனே, அதுக்குன்னு தத்துவம் பின்னாடி சொல்லுவோம் அதனுடைய விளக்கங்கள். அர் ரஹ்மான் ரஹீம் சொன்ன உடனே என்னை பாராட்டும் விதத்திலே என்னை பாராட்டி விட்டான் அல்லாஹ் சொல்றான். மாலிக் யௌமித்தீன் என்று சொன்ன உடனே என்னை கண்ணியப்படுத்த வேண்டிய விதத்தில் என்னை அடியான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் அப்படின்னு அடியான் மூணுமே அல்லாஹ் பாராட்டுறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிக் யௌமித்தீன் வரைக்கும் அல்லாஹ்வை புகழ்ந்து நம்ம பாராட்டி கொண்டிருக்கிறோம். இது ஒரு பாட்டு. ரெண்டு விஷயமா இருக்கலாம் இந்த சூறாவுல. ரெண்டு பாட்டுல ஒரு பாட்டு என்ன, அடியான் என்னை புகழுதல் என்பது ஒரு பாட்டு. அதுக்கு முடிச்சு என்ன செய்யறான்னு கேட்டா, ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தைன் என்று சொல்கிறான். இதை மூணையும் சொல்லி முடித்த பிறகு அடியான் ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தைன் என்று சொன்ன உடனே அல்லாஹ் சொல்றான், ஹாதா பைனி வ பைன அபுதி, இதுதான் எனக்கு அடியானுக்குள்ள உறவு, ரிலேஷன்ஷிப் இவ்வளவுதான். அல்லாஹ் சொல்றான், அடியானுக்கு எனக்கு உள்ள ரிலேஷன்ஷிப் என்னன்னு கேட்டா, எந்த அடியானும் அவுலியாவா இருக்கட்டும், நபியா இருக்கட்டும், நபிமார்களுக்கெல்லாம் நபியா செய்யுள் நம்பியாவா இருக்கட்டும், எனக்கு மனுஷனுக்குள்ள உறவு அடிமை எஜமா உறவு தான். நான் உன்னை வணங்குறேன், வணங்குற நீ வந்து வணங்கப்படுறவன், நான் வணங்குறேன் நீ வணங்கப்படுறவன், நான் உதவி கேட்கிறேன் நீ உதவி தேடப்படுறவன். ஈயாக்க நஅபுது உன்னையே வணங்குறோம், ஈயாக்க நஸ்தைன் உன்னிடமே உதவி. இதான் உறவு. எனக்கும் அடியானுக்கும் மகன் உறவு இல்ல, மாமா உறவு இல்ல, மரும உறவு இல்ல, ஃப்ரெண்ட்ஷிப் இல்ல, அண்ணன் உறவு இல்ல, வாப்பா உறவு இல்ல, நெருங்கிய கூட்டாளி உறவு இல்ல, அடிமை உறவு தான் இருக்கு. அடியானுக்கு அதை ஒத்துக்கொள்கிறான். இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அடியான் தனக்கும் எனக்கும் உள்ள உறவு என்ன, எஜமா அடிமை தவிர வேற உறவு இல்ல அல்ல நீ தான் எஜமா, நான் தான் அடிமைன்னு ஒத்துக்கொள்ளுகிறான். இது வரைக்கும் அல்லாஹ்வை பாராட்டுறதாச்சா? அதுக்கப்புறம் இதா கால இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொன்னானேயானால் அல்லாஹ் சொல்றான், ஹாதா லி அப்தி, இது என் அடியான் தனக்குரியதை கேட்கிறான். இதுவரைக்கும் எனக்குரியதை சொல்லிவிட்டு அல்லாஹ்க்கு தான் புகழு, அல்லாஹ் தான் சிறந்தவன், அல்லாஹ் தான் கருணையாளன் என்னைய பத்தி பாராட்டி பேசிட்டு வந்தவன் இப்ப தனக்குரியதை இப்பதான் கேட்கிறான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா நேர்வழி எனக்கு காட்டு என்று சொல்வதன் மூலம் என் அடியான் கேட்கிறான். ஒலி அபுதி மாசால், என் அடியான் கேட்டது என் அடியானுக்கு உண்டு. கேட்டான்ல கொடுப்பேன், நேர்வழி என்கிட்ட கேட்டீங்களப்பா, என்கிட்ட நேர்வழி கேட்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா நான் தருவேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிற Hadhees முஸ்லிம்ல ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸாக நீங்கள் இதை பார்க்கலாம். நிறைய இருக்கு. அல்ஹம்து சில சூறாக்களுடைய சிறப்புகளை பற்றி வருகிற ஹதீசுகள்னா யாசின் சிறப்பு, வாக்கியா சிறப்பு எல்லாம் இட்டு கட்டப்பட்ட ஹதீசுகளா இருக்கின்றன. குறிப்பிட்ட சில சூறாக்களுடைய சிறப்பை பற்றி வருகிற ஹதீசுகள் தான் ஆதாரபூர்வமா இருக்கிறது. அப்படி நீங்க தொகுத்தீங்கன்னா அல்ஹம்து சூறாவை சிறப்பித்து வருகிற ஹதீசுகளை மட்டும் ஒரு தனி நூலா எழுதலாம். ஆதாரபூர்வமான ஹதீசுகளை நான் சொல்றேன். அல்ஹம்து சூறாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டி எழுதின சொன்ன செய்திகளை தொகுத்தீங்களேயானால் அது மாத்திரம் தனி நூலா வருகிற அளவுக்கு இந்த சூறாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்திருக்கிறார்கள். எனவே நம்ம நம்ம அமல் செய்ய விரும்புகிறவர்களுக்கு இது போதும். ஓ, நாம் ஒரு சிறந்த சூறாவுக்கு நுழைய போகிறோம், ஒரு உன்னதமான சூறா, அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான சூறா, இதுவரைக்கும் யாருக்கும் தரப்படாத ஒரு அத்தியாயம் அப்படிங்கிறத மட்டும் மனசுல பதிவு வைத்துக் கொள்வது இப்போது உள்ளே மற்ற சூறாக்கள் போகணும் இல்லையா? அதனால ஒரு சிறப்பையே சொல்லிக் கொண்டிருந்தா ரமலானுக்கு முடிஞ்சு போயிடும். அதனால மற்ற விஷயத்துக்கு போறதுனால சிறப்பு போதும், பதிவு வைத்துக் கொள்ள நல்ல ஒரு சூறாவை நம்ம இறங்கி இருக்கிறோம் புரிஞ்சுக்கிட்டா போதும். இப்ப அடுத்து என்ன பண்றோம்னு கேட்டா, சூறாவுடைய விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நாம தெரிந்து கொள்ள வேண்டிய என்னன்னு கேட்டா, Quran ஐ ஓதுறோம், அல்ஹம்து ஓதுங்க, வேற எதை வேண்டாலும் ஓதுங்க. ஓதும் போது நம்ம என்ன செய்யணும்? எல்லாருமே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இப்ப அல்ஹம்து சூறாவை நீங்க ஓத போறீங்க, எப்படி ஓதுவீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதுவோம். இந்த அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பது அல்ஹம்து சூறாவுடைய ஒரு வசனமா, Quran உடைய ஒரு வசனமா என்றால் அது Quran இல்லைங்கிறது முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். எல்லாரும் அல்ஹம்து சூறான்ற உடனே அவுது பில்லாவும் சேர்ந்ததுதான் அல்ஹம்து சூரா அப்படின்னு விளங்கிடக்கூடாது. ஏன் விளங்குவாங்கன்னு கேட்டா, எதை ஓதுனாலும் அதை ஓதுட்டு தானே ஓதுறோம். அதனால அல்ஹம்து சூறாவும் Quran உடைய ஒரு வசனம்னு நினைச்சுக்கிற கூடாது. Quran உடைய ஒரு வசனமா இருந்தால் ஒரு பத்து சூறா இப்ப நம்ம ஓத போறோம். பத்து சூறா ஓதும் பொழுது முத முதல்ல மட்டும்தான் நம்ம அவுது பில்லா சொல்லுவோம். ரெண்டாவது சூறா மூணாவது சூறாலாம் சொல்ல தேவையில்லை. ஸ்டார்டிங் மட்டும் அது சொல்லணும். சூறாவுக்கு எந்த இடையில ஓதுனாலும் சொல்லணும். இந்த அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்ங்கிறத அலிஃப் லாம் மீம் லாலிகல் கிதாப்னு ஸ்டார்டிங்ல இருந்து ஓதுனீங்களே, அப்பதான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, அப்பவும் சொல்லணும். இடையில இருந்து ஆரம்பிக்கிறீங்க. வந்து நன்னாசி மைய கூல ஆமன்னான்ற இடையில இருந்து ஆரம்பிக்கிறீங்க. ஒரு சூறாவை மனப்பாடம் பண்ணி கொண்டு ஒரு இருபத்தஞ்சாவது வசனத்துல இருந்து ஓத ஆரம்பிக்கிறீங்க, ஸ்டார்டிங்ல இருந்து ஓதாம. இப்ப கூட நீங்க அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லணும். அப்ப இந்த அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பது Quran உடைய ஒரு அம்சம் என்பதற்காக நாம் சொல்வது இல்லை. வேற எதுக்கு சொல்லுகிறோம்? பதினாறாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபைதா கரஅத்தல் Quran, Quran ஐ நீ ஓதக்கூடிய நேரத்தில் ஓதும் பொழுது ஃபஸ்தஈது பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொள், மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ் ஃபஸ்தஈதுனா பாதுகாப்பு தேடிக்கொள்னு சொல்றான். ஃபஸ்தஈதுக்கு பதிலா நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா அவுது, பாதுகாப்பு தேடிக்கொள்கிற இந்த வாசகத்தை மாத்தி பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹ் சொல்ற கட்டளை என்ன? ஃபஸ்தஈது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நாம என்ன சொல்றோம்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அப்ப இந்த ஷைத்தானை விரட்டி அடிக்கப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடத்திலே நீ பாதுகாப்பு தேடிக்கொண்டு அல்லாஹ் ஆர்டர் பண்ற காரணத்தினால நம்ம அதை சொல்றோமே தவிர அது சூரத்துல் ஃபாத்திஹா.